ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதத்தில் இது முக்கியமான பகுதி. பெண்களே காணாத ரிஷ்யசிருங்கர். யுதிஷ்டிரன் லோமசரிடம் சொன்னான், காசியப்பரின் மகனான ரிஷ்யசிருங்கர் எப்படி பெண்மானுக்கு பிறந்தார்? வெறுக்கத்தக்க பாலியல் உறவில் பிறந்த அவர் புனிதத்தன்மையை எப்படி அடைந்தார்? அசுரர்கள் பாலனையும் விருத்திரனையும் கொன்ற இந்திரன் எக்காரணத்தால் பிள்ளைக்கு பயந்து பஞ்சகாலத்தில் மழையை பொழிந்தான்? மானாக இருந்தவரின் மனதை ஆசைப்படும்படி செய்த புனித வாழ்வு வாழ்ந்த இளவரசி சாந்தை எவ்வளவு அழகாக இருந்தாள்? அரசமுனியான லோமபாதான் அறம் சார்ந்தவனாக சொல்லப்படுகிறானே, அவ்வாறு இருக்க பகவானை தண்டித்தவனான இந்திரன் அவனது நாட்டில் ஏன் மழையை பொழியவில்லை? இவை அனைத்தும் விவரமாக நடந்தபடியே எனக்கு உரைக்க வேண்டும். ரிஷ்யசிருங்கரின் வாழ்வில் நடந்த சாதனைகளை நான் கேட்க விரும்புகிறேன் என்றார். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், அந்தன சாதியை சார்ந்த தவசியும் ஆன்ம சாதனைகளால் தனது ஆன்மாவை பக்குவப்படுத்தியிருப்பவரும் பிறப்பை கொடுக்காதவராக வித்துடையரும் கற்றவரும் உயிரினங்களின் தலைவர் போல பிரகாசிப்பவருமான விபாண்டகருக்கு அச்சமூட்டும் பெயர் கொண்ட ரிஷ்யசிருங்கர் எப்படி பிறந்தார் என்பதை கேள். தந்தை உயர்ந்த மதிப்புக்குரியவர். அதேபோல மகனும் ரிஷ்யசிருங்கரும் பெரும் பலம் வாய்ந்த ஆவி கொண்டவர். ஆகையால் அவர் சிறியவனாக இருந்தபோதிலும் முதிர்ந்தவர்களால் மதிக்கப்பட்டார். காசியப்பரின் மகனான விபாண்டகர் ஒரு பெரும் தடாகத்துக்கு சென்று நோன்பு பயில தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். தேவர்களுக்கு ஒப்பான அந்த தவசி இப்படியே நீண்ட காலம் நோன்பிருந்தார். ஒருமுறை நீரில், அதாவது தடாகத்தில் தனது வாயை கழுவி கொண்டிருந்த போது தேவலோக மங்கையான ஊர்வசியை கண்டார். அதன் காரணமாக அவரது விபாண்டகரின் உயிர்நீர் வெளியேறியது. ஓ மன்னா, அதாவது யுதிஷ்டிரா, அங்கே அதாண்டகத்தில் நீர் குடித்துக் கொண்டிருந்த ஒரு பெண்மான் தாக மிகுதியால் தண்ணீருடன் சேர்ந்து அதையும் அருந்தியது. அதன் காரணமாக அந்த பெண்மான் ஒரு பிள்ளையை பெற்றது. அந்த பெண்மான் உண்மையில் தேவர்களின் மகளாவாள். உலகங்களை படைத்த பிரம்மன் பழங்காலத்தில் அவளிடம், நீ ஒரு பெண்மானாவாய், அந்த உருவத்தில் இருக்கும்போது நீ ஒரு தவசியை பெற்றெடுப்பாய், அன்றே நீ விடுதலை அடைவாய் என்றார். உலக படைப்பாளனின் வார்த்தை பொய்யாகாது. ஆகையால் விதியும் அவ்வாறே ஆயிற்று. அந்த பெண்மானிடம் பெரும் தவசியான அவரது விபாண்டகரின் மகன் ரிஷ்யசிருங்கர் பிறந்தார். தவத்திற்கு தன்னை அர்ப்பணித்த ரிஷ்யசிருங்கர் தனது நாட்களை கானகத்திலேயே கழித்தார். ஓ மன்னா யுதிஷ்டிரா, அந்த பெருமிக்க தவசியின் ரிஷ்யசிருங்கரின் தலையில் ஒரு கொம்பு இருந்தது. அதன் காரணமாகவே அந்த காலத்தில் அவர் ரிஷ்யசிருங்கர், அதாவது தலையில் கொம்புடையவர் என்று அழைக்கப்பட்டார். தனது தந்தையை தவிர வேறு யாரையும் அவர் ரிஷ்யசிருங்கர் கண்டதில்லை. ஆகையால் அவர் மனம் எப்போதும் கடமையிலேயே முழுவதும் லாய்த்திருந்தது. இதே காலத்தில் அங்கம் என்ற நாட்டின் அங்கதேசத்தின் ஆட்சியாளனாக தசரதனின் ரகுமானின் தந்தை நண்பனான லோமபாதன் என்ற பெயர் கொண்ட மன்னன் இருந்தான். இன்பத்தின் மீது இருந்த நாட்டத்தால் அவன் பொய்யுரைத்த குற்றத்தை அந்தணர்களுக்கு இழைத்தான் என்று நாம் கேள்விப்படுகிறோம். அந்த காலத்தில் உலகத்தின் ஆட்சியாளனான லோமபாதனை புரோகித வகுப்பில், அதாவது அந்தணர்கள் அனைவரும் புறக்கணித்தனர். அவன் அரசரங்குகளில் துணை புரிந்து ஆலோசனை கூறும் புரோகிதர் இல்லாமல் இருந்தான். 1000 கண்கள் கொண்ட தேவனும் இந்திரனும் அவனது நாட்டில் லோமபாதான் நாடான அங்கதேசத்தில் மழை பொழிவதை திடீரென நிறுத்தினான். ஓ பூமியின் தலைவா யுதிஷ்டிரா, அவனது மக்கள், அதாவது குடிமக்கள் பாதிப்படைய தொடங்கினர். தவத்திற்கு தங்களை அர்ப்பணித்திருந்த மதிப்பும் திறனும் மிக்க பண்பட்ட மனதுடைய பல அந்தணர்களிடம் சென்று தேவர்கள் மழை பொழியும்படியான உதவிக்காக வானம் நமக்கு மழையை அருளும். இக்காரியத்துக்கு உந்த ஒன்றை சிந்தியுங்கள் என்று கேட்டான். இப்படி கேட்கப்பட்ட அந்த பண்பட்ட மனிதர்கள் தங்கள் கருத்தையை சொன்னார்கள். அந்த தவசிகளில் ஒருவர் அம்மன்னனிடம், லோமபதானிடம், ஓ மன்னர்களின் தலைவா லோமபதா, அந்தணர்கள் உன்னிடம் கோபமாக இருக்கின்றனர். ஆகையால் அவர்களை சாந்தப்படுத்த ஏதாவது செய். ஓ பூமியின் ஆட்சியாளனே, பெண்களை பற்றியே அறியாது எளிமையில் இனிமை கண்டு கானகத்தில் வசிக்கும் தவசியின் மைந்தனான ரிஷ்யசிருங்கருக்கு ஆள் அனுப்பு. தவப்பயிற்சிகளில் பெருமை வாய்ந்த அவர், அதாவது ரிஷ்யசிருங்கர் வந்தால் உனது உள்நாட்டுக்கு அங்க தேசத்துக்கு வந்தால் வானம் உடனே மழையை அருளும். இதில் எனக்கு சந்தேகமே இல்லை என்றார். யுதிஷ்டிரா, இந்த வார்த்தைகளை கேட்ட லோமபதன் தனது பாவங்களுக்கு பிராயச்சித்தம் செய்தான். அந்தணர்களை சமாதானப்படுத்திய பிறகு அவன் நாடு திரும்பினான். மன்னன் திரும்பி வந்ததை கண்ட மக்கள் இதயத்தில் மகிழ்ந்தனர். பிறகு அந்த அங்க மன்னன் ஆழ்ந்த ஆலோசனைகள் வழங்கும் தனது அமைச்சர்களிடம் கூட்டத்தை கூட்டினான். ரிஷ்யசிருங்கரை சந்திப்பதற்கான திட்டத்தை வகுக்க அவன் பெரும் வழிகளை சந்தித்தான். அதாவது இளவரசனே யுதிஷ்டிரனே, அனைத்து கிளைகளிலும் ஞானம் கொண்டு உலக காரியங்களில் நிபுணத்துவம் வாய்ந்த அவனது அமைச்சர்களுடன் விவாதித்து சத்தியங்களை ஆராய்ந்து கடைசியாக தனது நோக்கம் வெற்றியடைய ஒரு திட்டத்தை வகுத்தான். பிறகு அவன் லோமபதான் நகரத்தில் இருந்த அனைத்திலும் புத்திசாலித்தனத்தோடு இருந்த விலைமகள் பலருக்கு சொல்லி அனுப்பினான். அவர்கள் வந்ததும் அந்த பூமியின் ஆட்சியாளன் அவர்களிடம், அழகான பெண்களே, தவசியின் மகனான ரிஷ்யசிருங்கரின் நம்பிக்கையை பெற நீங்கள் ஏதாவது மயக்கும் வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும். அவரை நீங்கள் எனது நாட்டிற்கு அழைத்து வர வேண்டும் என்றான். மன்னனின் கோபம் ஒருபுறம், தவசியின் சாபம் ஒருபுறம் என கண்ட அப்பெண்கள் மிகவும் துக்கத்துடன் குழம்பி இது தங்கள் சக்திக்கு அப்பாற்பட்டது என்று தீர்மானித்தனர். இருப்பினும் அவர்கள் ஒருத்தியான ஒரு கிழட்டு பெண், அதாவது நரைத்து தலை கொண்டவள் என்றும் கொள்ளாமல் அம்மன்னனிடம், லோமதனிடம், தவத்தையே செல்வமாக கொண்டவரை இங்கு கொண்டு வர நான் முயற்சிக்கிறேன். எனினும் அந்த திட்டத்திற்காக எனக்கு நீ சில வார்த்தைகளை, பொருட்களை கொடுக்க வேண்டும். அப்படி என்றால்தான் தவசியின் மகனான ரிஷிசிருங்கரை என்னால் அழைத்து வர முடியும் என்றாள். அதன் காரணமாக மன்னன் அவள் கேட்ட அனைத்தையும் கொடுத்தான். மேலும் அவன் லோமபாதான் ஏராளமான செல்வங்களையும் விதவிதமான நவரத்தினங்களையும் கொடுத்தான். பிறகு அவள் மேலும் தாமதிக்காமல் தன்னுடன் அழகும் இளமையும் நிறைந்த பல பெண்களை காட்டுக்கு அழைத்து சென்றாள் என்றார் லோமசர். பெண்கள் செய்யக்கூடாத 5 விஷயங்கள் சாஸ்திரம் சொல்லும் காரணம். நாம் எவ்வளவுதான் ஆணும் பெண்ணும் சமம் என்று கூறினாலும் சில விஷயங்களை ஆண்கள் செய்யக்கூடாது என்றும் சில விஷயங்களை பெண்கள் செய்யக்கூடாது என்பதும் ஆன்மீக ரீதியாக தொடர்கின்ற சாஸ்திரங்கள். இந்த சாஸ்திரங்களின் அடிப்படையில் பெண்கள் சில விஷயங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பது நியதி. இவற்றை செய்வதால் உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் பாதிப்புகள் உண்டாகும் என்கிறது சாஸ்திரம். அப்படியான 5 விஷயங்களை பற்றி பார்க்கலாம். பொதுவாக ஆண் பெண் என்கிற எந்த பாகுபாடும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரராக நிற்கும் சிவபெருமானை வேண்டுபவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒருவரது வீட்டில் ஆணும் பெண்ணும் எந்த அளவிற்கு மரியாதையுடன் நடத்துகிறார்களோ அந்த அளவிற்கு அவருடைய குலம் செல்வ செழிப்புடன் வாழும் என்பது நம்பிக்கை. பெண்தானே என்று அலட்சியமாக நினைத்து அவர்களை துன்புறுத்துபவர்கள் எப்போதும் முன்னேற்றத்தை காண முடியாது. நீங்கள் பெண்ணுக்கு கொடுக்கும் மரியாதையில்தான் உங்களுடைய எதிர்காலமும் அடங்கியுள்ளது என்பதை மறந்துவிடாதீர்கள்.
சிவம் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவமில்லை என்ற கூற்றும் பொய்யில்லை. அதே சமயத்தில் சாஸ்திரங்களின் பொழுது சில விதிவிலக்குகளும் பொய்யில்லை என்றே கூற வேண்டும். வீட்டில் விளக்கேற்றும் போது எப்படி ஒரு பெண்ணின் கையால் ஏற்றுவது சிறந்தது என சாஸ்திரம் கூறுகிறதோ அதே போல இந்த விஷயங்களை பெண்கள் செய்யக்கூடாது என்பதும் சாஸ்திர நியதி. வீட்டில் ஆண் விளக்கேற்றுவதை சாஸ்திரம் தவறு என கூறுகிறது. இந்த சாஸ்திரம் பெண்களுக்கு கொடுத்திருக்கும் கௌரவ பதவி என்றே கூறலாம். கர்ப்பமான பெண்கள் விநாயகப் பெருமானுக்கு எப்பொழுதும் சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. வேண்டுதல்கள் இருந்தாலும் கருத்தரித்த பின் சிதறு தேங்காய் உடைப்பது சாஸ்திர ரீதியாக தவறாகும். உங்கள் கணவன் கையால் கொடுத்து உடைக்க செய்யலாம். 2. திஷ்டி சுத்தி போடும்பொழுது பூசணிக்காய் பயன்படுத்துபவர்கள் இதை ஆண்கள் தான் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பூசணிக்காயை பெண்களின் கைகளால் திஷ்டி கழிக்கக்கூடாது என்பதும் சாஸ்திர உண்மை. 3. அதுபோல திருமணமான பெண்களுக்கு திருமாங்கல்யம் எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவிற்கு மெட்டியும் மிக முக்கியமான ஒன்று. காலில் மெட்டி இல்லாமல் திருமணமான பெண்கள் பாதத்தை தரையில் வைத்து நடக்கக்கூடாது. 4. பெண்கள் தூங்கும்பொழுது நேராகவோ அல்லது ஒரு பக்கமாக ஒரு கழித்து தான் படுக்க வேண்டும். மார்பு தரையில் படும்படி எப்பொழுதும் பெண்கள் படுக்கக்கூடாது. இதன் காரணமாகவே ஆலயங்களில் ஆண்களை முழு உடலும் பூமியில் படும்படி விழுந்து வணங்க வேண்டும் என்றும், பெண்களை மண்டியிட்டு மார்பு பூமியில் படாதபடி விழுந்து வணங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. 5. திருமணமான பெண்கள் கணவனுக்கு தெரியாமல் எந்த ஒரு தர்மத்தையும் செய்யக்கூடாது. தர்மம் செய்வது புண்ணியத்தை சேர்க்கும் என்றாலும் அதனை கணவனுக்கு தெரியாமல் செய்வது பாவத்தை சேர்க்கும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு வீட்டில் பெண்களின் அழுகுரல் அதிகமாக கேட்டால் அந்த வீட்டில் செல்வம் தங்குவதில்லை. பெண்களை எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வைத்திருந்தால் அந்த வீட்டில் செல்வ செழிப்பு நிலைத்து நிற்கும். மேற்கூறிய இந்த 5 விஷயங்களை பெண்கள் தவிர்ப்பதும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மிகவும் நல்லது. தமிழ் வருடப்பிறப்பு தினத்தன்று இந்த 5 பொருட்களை வாங்குங்கள். அதிர்ஷ்டம் செல்வம் செழிக்கும். உங்கள் வீட்டில் உள்ள கடவுள் சிலை மற்றும் படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். அனைத்து பூஜை சாமான்களுக்கும் புதிதாக மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். பின்னர் பூ வைத்து பூஜை அறையை தயார் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் முதலில் வாங்க வேண்டிய பொருள் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருளான கல்லுப்பு. உப்பு வீட்டில் நிறைவாக இருப்பது பணவரவு நிறைவாக இருக்க உதவும். அடுத்ததாக உங்கள் புது வருடம் இனிமையானதாக அமைய வெல்லம் வாங்க வேண்டும். மூன்றாவதாக மஞ்சள் வாங்க வேண்டும். நான்காவதாக கனிகளில் சிறப்பு வாய்ந்த எலுமிச்சை கனியை வாங்கிக் கொள்ளுங்கள். ஐந்தாவதாக பச்சரிசியை வாங்க வேண்டும். புத்தாண்டு தினத்தன்று இந்த 5 பொருட்களையும் உங்கள் வீட்டிற்கு நீங்கள் வாங்கி வந்தால் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த 5 பொருட்களுடன் கடவுளுக்கு பழங்கள் வைத்து பூஜை செய்வது உங்கள் வருடமும் உங்கள் வாழ்க்கையும் சிறப்பானதாக அமையும்.